ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திவ்ய தலத்தில் நாம் காண உள்ளது சேலம் மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு கைலாசநாதர் திருக்கோவிலின் வரலாறு பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னதாக நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத பார்த்துட்டு இருக்கக்கூடிய அன்பர்கள் மறவாமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் மற்றும் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த திவ்ய தலம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் தலைநகரத்திலிருந்து சரியாக ஒரு 30 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளதுங்க. இந்த அமையப்பட்டுள்ள இந்த திரு ஆலயத்துக்கு தாரைமங்கலம் அப்படிங்கக்கூடிய பகுதியை வந்து பெயர் சூட்டுறதுக்கான காரணம் என்னன்னா, சிவனுக்கும் பார்வதிக்கும் இங்கே தான் திருமணம் நடந்ததாக ஒரு பதிவுகள் இருக்குதுங்க. இந்த திருமணத்துக்கு திருமால் வந்து பார்த்திங்கன்னா பார்வதியை வந்து தாரை வார்த்து கொடுத்தனால் தாரை மங்கலம், திருமணம் நடந்தனால் மங்கலம் அப்படின்னு சொல்லி தாரை மங்கலம்னு சொல்லி பெயர் வந்ததுங்க. அதே போல் இந்த ஆலயத்துக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட மாதங்களில் சந்திரன் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜகோபுர வழியாக ஒளி புகுந்து நந்தி மண்டபத்தின் வழியாக புகுந்து 3 வாயிலை கடந்து மூலவர் சிலையான சிவலிங்கத்து மேலே அந்த சந்திரன் சூரியன் ஒளிப்படுங்க. இதை காண பல பக்தர்கள் வந்து அந்த டைமில் வந்து கூடுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு அம்சமாக பார்க்கப்படுது இந்த ஆலயத்தில். இந்த கோவிலை 12ஆம் நூற்றாண்டில் வந்து எழுப்பப்பட்டு அதன் பிறகு ஆளக்கூடிய ஒவ்வொரு மன்னர்கள் மூலியமாகவும் இந்த கோவிலை வந்து கட்டி முடித்துள்ளார்கள். தமிழர்களுடைய இந்த கட்டுமான துறைக்கு வந்து எப்படி வந்து நம்ம தஞ்சை பெரிய கோயில் வந்து ஒரு புகழ் கொடுத்துச்சு, அதே போல தாங்க இந்த ஆலயத்திலையும் தமிழர்களுடைய கட்டுமான திறமையை வந்து காமிச்சிருக்கிறாங்க. அதில் உண்மையை சொல்லப்போனால் இந்த ராஜகோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா 2 யானையை கட்டி தேர் இழுத்துட்டு போகிற மாரி வடி அமைச்சிருப்பாங்க. அது இந்த பகுதி தாங்க. அந்த யானை இருக்குது பார்த்தீங்களா, இந்த ராஜகோபுரத்தை இழுத்துட்டு போகிற மாரி அருமையாக வந்து அமைச்சிருக்கிறாங்க. அது இல்லாமல் ராஜகோபுரத்துக்கு முன்பகுதியில், அதாவது ஆலயத்துக்கு முன்பகுதியில் 2 சிங்க வாயில வந்து உருளைகள் இருக்கும். அந்த உருளை எடுக்க முடியாது. அதுபோல் இன்னும் பல சிறப்பு அம்சங்களை வந்து பார்த்திங்கன்னா செதுக்கி வச்சுருப்பாங்க. அதுக்கு வந்து உண்மையிலேயே நம்ம வந்து சல்யூட் பண்ணி தான் ஆகணும் நம்மளுடைய முன்னோர்களுக்கு. ஓகேங்களா? அதே போல் மக்களை வந்து போரிடக்கூடிய காலகட்டத்தில் இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக அழைச்சிட்டு வருவாங்க. ஏன்னா இங்கே பல இடங்களுக்கு போகிறதுக்கான சுரங்கப்பாதைகள் இந்த ஆலயத்தில் இருக்குது. அதே போல் யானைகளை கொண்டு எதிரி படைகள் வந்து இந்த ஆலயத்தை இடிச்சிருவாங்கன்னு சொல்லி முகப்பில் உள்ள இந்த கதவுகளை வந்து பார்த்திங்கன்னா கூர்மையாக அமைச்சிருப்பாங்க. யானையால் முட்ட முடியாது. அந்த அளவுக்கு நம்ம தமிழர்களுடைய இந்த பகுதியில் ஆண்ட மன்னர்களுடைய கட்டுமான துறை வந்து விளங்கி இருக்குதுங்க. அதே போல் இந்த ஆலயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை கோவில் அப்படின்னு சொல்லி ஒரு வரலாறு இருக்குதுங்க. அதிகப்படியாக அமாவாசை அன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து பக்தர்கள் வந்து சும்மா அலைக்கடலாக வருவாங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிக்கணும்னு நம்புகிறேன். ப்ளஸ் மீண்டும்